இந்த புதினா உப்பு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த புதினா உப்பு தான் இந்த காலில் தடவி விட்டேன். புண்ணே ஆறிடுச்சியா. வண்டி டூ வீலர் ஏற்றுனது இப்போ பழையபடியும் முட்டைக்கு வருது. ஆமாம், இந்த சாம்பா கோழி, சாம்பா பொட்டை, இது தூத்துக்குடி பாபு பொட்டை. பொட்டை எப்படி இருக்கு? இதெல்லாம் அசர் காட்டுற பொட்டைங்க. இப்போ கால் கொஞ்சம் தாங்கிட்டு இருக்கு, அடுத்து முட்டைக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ முதல்ல இந்த பட்டா காமிச்சிருந்தீங்களா, ஒரு 1.25 வயசு பட்டா, அதுதான் வந்து இருக்குது. கோழிக்கு வயசு 2.5 வயசு இருக்கும். 2.5 வயசு 2.75 வயசு ஒட்டி வரும். ஆமாம், இந்த காணொலியில் இந்த புதினா உப்புடைய கிரேட்டை வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த கால் கொஞ்சம் குதக்கமாக இருந்துச்சு, அதுக்கு தான் போட்டு விட்டேன். புண்ணு ஆறுதுல, இதே கால் கரணை அப்படி வந்துருச்சு அப்படின்னாலுமே நீங்கள் புதினா உப்பு அந்த தேங்காய் எண்ணெய் மாதிரி உள்ளதை இதை தேய்ச்சி விட்டிங்கன்னா வராது. முடிஞ்சால் கால் புத்து கூட வைங்க, அது கேட்குங்க. ஆமாங்க, இந்த பாருங்க, இந்த காலே வந்து எலும்பு தெரிஞ்சு இப்போ மேவிக்கிட்டு வருது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிக்கிட்டு வருதுங்க. முட்டைக்கு வருது கோழி, தெரியுதா? முட்டைக்கு வர்றது அது விரித்து உட்காரும். இந்த புதினா உப்புக்கு, ஓம உப்புக்கு, பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்குது. இதை கண்டுபிடிச்சாச்சு. இது எல்லாருமே பயன்பெறுங்க. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. கேள்வி கேட்குறவங்க கேள்வி கேட்கலாம்.
ஐயா, மதுரையில் உங்கள் வீடு எங்கெங்க இருக்குது? அட்ரஸ் மட்டும் சொல்லிடுங்க.
மதுரையில் வந்து டிவிஎஸ் தெற்குவாசல்லேருந்து தாண்டி வந்தீங்கன்னா சப்பானி கோயில் தெரு, சப்பானி கோயில் தாண்டி வந்தீங்கன்னா டிவிஎஸ் ஒர்க் ஷாப் இருக்குது. பெட்ரோல் பல்க்குக்கு பக்கத்து சந்து. இப்போ அங்கே வந்து நீங்கள் பாய் சேவை பாயின்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. நன்றி. அடுத்து கேளுங்க. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு தம்பி. கேட்குறவங்க கேள்வி பதில் கேட்கலாம். அதாவது இந்த முள்ளு தோலுமா இருக்குது, நெஞ்சு சுக்கா அடிச்சிருக்கு அப்படின்னு சிலவங்க மனசு விட்டுருவாங்க. அதெல்லாம் மனசு விடாதீங்க. நல்லா குழம்பு சோறு வைங்க. முட்டையை அவிச்சு மஞ்சக்கருவு இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சக்கருவு பெரும்பாலும் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதை கோழிக்கு சோற்றுல போட்டு பிணைஞ்சு வைங்க. பழைய கஞ்சி மட்டும் வச்சிடாதீங்க. பழைய கஞ்சி வச்சிங்கன்னா அப்படியே சளி அட்டாக் ஆகும். பொட்டைக்கும் சரி சேவலுக்கும் சரி சளி அட்டாக் ஆகும். இந்த காணொலியில் இதையும் பதிவு பண்ணிக்கிறேன். பழைய சோறு எக்காரணத்தை கொண்டும் வைக்காதீங்க. பழைய கொஞ்சம் நம்ம குடிச்சிக்கலாம், நம்மளுக்குமே சளி பிடிக்கும். இருந்தாலுமே சேவை கோழிக்கு வைக்கிறத உடனே இந்த பனிக்கு வந்து அட்டாக் ஆகும். இந்த தையை அடுத்து மாசி வெயில் காலம் வந்துருச்சு, அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டு அந்த இதில் வரும் பார்த்துங்க. ஏன்னா வெயில் காலமாவது நம்ம ஊன்ட்டு சமாளித்து இருந்துடலாம்யா. இந்த பனிக்காலம் மழை காலத்தில் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, அந்த மாதிரி இருக்குது. அதனால் எல்லாமே ரிங்குக்குள்ளே போடுற சேவலை சாக்கை புத்தி சேலையை கட்டி காட்டன் சேலையாக கட்டுங்க. அப்போ தான் பனி உள்ளே போகாது. மேலே சாக்கை போடுங்க, பலகையை வச்சு சாக்கை போடுங்க. அந்த மாதிரி செய்வீங்க, சேவை கணக்கணும்னு நிற்கும். ஏன்னா இந்த பனி வந்து போட்டு அமுக்கும், ஆளை போட்டு அமுக்கும், தலைகணம் உண்டாகும், கழுத்து வலி, உடம்பு வலி எல்லாமே உண்டாகும் சேவல் கோழிகளுக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் புதினா உப்பை மட்டும் தலையில் வச்சு விடுங்களேன், சூப்பராக இருக்கும். நன்றி. அடுத்து கேளுங்க.
ஐயா, சுக்கா நோய் மருந்து சொல்லுங்கள்.
சுக்கா நோய் அப்படின்னு சொன்னாலே இந்த இப்போ சொன்னோம்ல, அதுதான். இப்போ சேவை சுக்கா அடிச்சிருச்சு, எலும்பு தெரியுது அப்படின்னா சிலவங்க மனசு விட்டுருவாங்க. என்ன பண்ணுங்க, குடும்பம் இருக்கு பார்த்தீங்களா, பன்னீர் திராட்சை அதை போடுங்க. பப்பாளியை வாங்கி நைட்டு பூரா ஊர் நெப்பி விடுங்க. பப்பாளி பழம் கீத்து கீத்தா போட்டு ஒரு அவுத்து பூரா நெப்பி விடுங்க. இந்த குடலில் போய் ஈரம் படணும். ஈரம் பட்டால் தான் அந்த சுக்கா நோய் மாறும். அந்த குடலில் ஈரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா சுக்கா அடிச்சுக்கிட்டே தான் வரும். ஏன் இறா லாக் ஆகிடும், செமிச்சு மோஷன் வெளியே வராது. இந்த சுக்கா நோய் ஆனதெல்லாம் பாருங்களேன், பொடிசாக மோஷன் போகும். நல்லா இறைய பெருசாக்கி விடுங்க. பப்பாளி பழத்தை போடுங்க, தண்ணி பழம் மட்டையை போடுங்க, கருப்பு கொடுமுந்திரி இருக்குது பார்த்தீங்களா அதை போடுங்க சுக்கா நோய்க்கு. ஆமாம், நல்லா ஒரு இதாக வரணும்னா நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க. குழம்பு சோறு வைங்க, மட்டன் ஐட்டம் வாங்கி போடுங்க. மட்டன் ஐட்டம்னா நல்லா மசிவாக போடுங்க. இது இப்படியே இருக்கிறாய் சுக்கா நோயை மாற்றிடலாம். அந்த கோழிலாம் வந்து கச்சாரங்க கோழிலாம் வந்து சுக்கா அடித்து தான் என்கிட்ட வந்துச்சு. இந்த இப்போ வந்து முட்டை 5 முட்டை தான் ஆகிடுச்சு. காரணம் என்ன, சத்து அவ்வளோதான், 5 முட்டைக்கு தான் இருக்குது. அதனால தான் அது 5 முட்டை இட்டு இப்போ அடையில் இருக்குது. அடுத்த முட்டைக்கு வரும். வரும்போது காட்டி நல்லா தழுக்கு முழுக்குன்னு உண்டாக்கிரும். வரும்போது முள் தேய்ச்சிக்கிட்டு தான் வந்துச்சு, சுக்கா அடித்து தான் வந்துச்சு. வந்து 5 முட்டை தான் அடிச்சு. அது குறைஞ்சது ஒரு 10 முட்டை 9 முட்டை இடும். ஆனால் 5 முட்டை தான். காரணம் என்ன, பாதி சத்து உங்களுக்கு குறைஞ்சிருச்சு கோழியில். அதனால் மனசு மட்டும் விட்டுறாதீங்க. அந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, எல்லாம் ரிக்கவர் ஆகி கரெக்டாக வரும். நன்றி. அடுத்த கேள்வி கேட்குறவங்க கேளுங்க. அதாவது லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். 20 நிமிஷம் வீடியோ, 15 நிமிஷம், 20 நிமிஷம், 20 நிமிஷம் வீடியோ. இதில் கேளுங்க. சென்னையிலேருந்து ஒரு தம்பி வந்து சேவை வந்து காதுக்குள்ளே செல்லு போயிடுச்சு, தலை இப்படி திரும்புது, இப்படி திரும்புது, இப்படி கவுட்டுக்குள்ளே கொண்டு போகுது அப்படின்னு சொல்கிறாரு. கூடுமான அளவுக்கு இப்போ நான் சொன்ன புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சை கற்பூரம் அதே காதில் ஊற்றி விடலான்னு நினைக்கிறேன் நான். அப்படி குணமாயிருச்சு அப்படின்னா அது இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் நம்மளுக்கு அது. ஆமாம், அந்த அந்த இங்கு பட்டர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேனாக்கு மை ஊற்றுவோம்ல, அதுலேருந்து உறிஞ்சி எடுத்து இல்லைன்னா சிரிஞ்சியில் இழுத்து இந்த காதில் ஒரு சொட்டு, அந்த காதில் ஒரு சொட்டு, இந்த புதினா உப்பு, பச்சை கற்பூரம், ஓம உப்பு, இது மூணையும் தண்ணி அப்படி ஆட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய் மாதிரி வந்துடும். அதை இழுத்து ஒவ்வொரு சொட்டு ஊற்றி விடுங்க. இப்போ எனக்கு வந்து கழுத்து நோய் வந்து இப்போ இல்லை, அதனால் நான் செய்ய முடியல. அப்படி மெட்ராஸ்லேருந்து அந்த பையன் கேட்டாப்புல கழுத்து திரும்ப வைக்கிது அப்படின்னு. அந்த இது நீங்கள் இந்த காதில் ஒரு சொட்டு, அந்த காதில் ஒரு சொட்டு பாருங்கள், இறைவன் அருளால் அது சரியாயிருங்க. ஆமாம், ஏன்னா அவ்வளோ ஒரு வேல்யூஷனாக இருக்குது. உண்ணி சாகுதுங்க, சிகப்பு உண்ணி சிகப்பு பேனு சாகுது. அது புட்டுங்கனாலும் வராது. இதை தேய்ச்சி விட்டு பாருங்களேன், பொத்து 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 பொத்துன்னு கீழே விழுவுதுங்க. இந்த கொசு பற்றி வச்சா செத்து செத்து கொசு கீழே விழுகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி விழுகுதுங்க. எனக்கே ஆச்சரியமாகி போச்சு. ஆமாம், நீங்கள் அந்த புதினா உப்பா காது தலை சுத்துக்குன்னு வந்துச்சுன்னா தலையை கீழே கொண்டு போகுது அப்படின்னா புதினா உப்பா உண்டு பண்ணி சிரஞ்சியில் இழுத்து இந்த காதில் ஒரு சொட்டு, இந்த காதில் ஒரு சொட்டு, ரெண்டு காலையுமே ஊற்றுங்க. அந்த செல்லை கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தலை நேரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சத்தியமாக சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். நன்றி. அடுத்த கேள்வி கேளுங்க. கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஆமாம், லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் கேட்குறதுக்கு பதில் கேட்குறதுக்காண்டி தான் 20 நிமிஷம் 2 வீடியோ போடுறோம். அதில் டக்கு டக்குன்னு கேள்வி கணக்கு கேளுங்க.
மெதுவாக வளர முள் என்ன பண்ணணும் ஐயா?
என்னப்பா, நீச்சலை போட்டாலே முள் ரொம்ப சூட்டாக இறங்கும்.
மெதுவாக வளருதா முள், அதுக்கு என்ன
முள்ளு கோழியை போட்டிங்கன்னா வேகமாக இறங்கும். 9 மாதத்துலேயே 1.25 வயசு சேவை மாதிரி இருக்கும். முள் அமட்டெல்லாம் வருது அப்படின்னா நீச்சலை போடுங்க. காலில் நீங்கள் ஒரு வாளியில் தண்ணியை வச்சு அதில் நிப்பாட்டினே ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டிட்டு இறக்கி கொடுங்க. முள் இறங்கிட்டே வரும். அதை நீங்கள் பக்குவப்படுத்தி எமரியை போட்டு வந்துக்கிட்டே வாங்க. முள் விருட்டுன்னு இறங்கிடும், ஆரம்பிச்சிடலாம். அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது.
கால் விரல் வீக்கம் மருந்து சொல்லுங்க.
கால் விரல் மரத்துக்கு தானே இப்போ சொன்னேன். இந்தா கால் விரல் வந்து இந்த வீக்கமாக இந்த இடத்துலலாம் வீக்கமாக இருக்குது, இப்போ சரியாக ஆயிடுச்சு. புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சைக்க போகிறோம். இதை போட்டு ஒரு டப்பாவில் போட்டு இப்படியே குலுக்குங்க. அப்படி தேங்காய் எண்ணெய் மாதிரி வந்துடும். அதை தொட்டு வைங்க. கால் வீக்கம்லாம் ஆறிடுதுங்க.
ஏய்
கால் வீக்கம் ஆறிடுது, கண்ணை வீக்கம் ஆறிடுது. அடுத்தடுத்து கால் உடையில அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கால் வீக்கத்துக்கு அந்த மாதிரி செய்யுங்க. நன்றி. அடுத்து கேளுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு. அதாவது சேவல் கோழி வந்து ஒரு கலை. அந்த கலையை வந்து நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கிறது இறைவன் என்னுடைய இதாக கொடுத்துட்டான். அதனால் நான் சொல்கிறத செய்யுங்க, எல்லாம் இருக்கிறாய் கரெக்டாக ஆகும். போகிறா இருந்தால் நீங்கள் போங்க. கேள்வி கணக்கு, அதாவது கேள்வி பதில் லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. டக்கு டக்கு.
ஏன் சளி மருந்து
சளிக்கு மருந்து வந்து ரொம்ப சளியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மெர்க்குரின்னு சொல்லி மாத்திரை பெட்கிளினிக்காக கேளுங்க. 8 ரூபா. 4 மாத்திரையை வாங்கி ஒரே ஒரு மாத்திரையை போட்டு தண்ணியில் கரைச்சி வாயில் ஊற்றுங்க. சளியை ரிக்கவர் ஆயிருங்க. ஆமாம், இல்லைனா லைட்டு துளசி செடி ஒரு 4 இலையை பிச்சு போடுங்க. ஒரு அவிச்ச முட்டை போடுங்களேன், வலிச்சு கொண்டு வந்துடும் சளியை. இதுதான் எங்கள் மருத்துவம் சளிக்கு. நன்றி. அடுத்து சளியே வராது. அடுத்து கேளுங்க. லைவாக போய்கிட்டு இருக்கு, கேளுங்க. எத்தனை நிமிஷம் ஆகுதுப்பா?
10 நிமிஷம்.
10 நிமிஷம் வந்து 5 நிமிஷம் இருக்குது. 5 நிமிஷத்தில் கேட்க டக்குன்னு நாங்கள் வீடியோ முடிப்போம். ஆமாம், எதாக இருந்தாலும் கேளுங்க, விவரித்து கேளுங்க, விவரமாக சொல்கிறேன். அது பிரகாரம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100க்கு 80% ரிக்கவர் ஆயிரும். ஆமாம், சொல்லுங்கள்.
ஏன் சேவலுக்கு டப்னு ஆக்கும்போது முள் ஒரு சைடு முள் உடஞ்சிருச்சு, அதுக்கு என்ன பண்ணணும்?
டக்குன்னு உடஞ்ச உடனே அந்த முள்ளை எடுத்துட்டு நல்லா காலை சுடுதண்ணியில் கழுவிட்டு இந்த புதினா உப்பையே வச்சு விடுங்க. இல்லையா மூக்குப்பொடி இருக்குது பார்த்தீங்களா, மூக்குப்பொடி அதை வச்சு விடுங்க. வச்சு விட்டு ஒரு கெட்டு, இல்லை பேண்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, ஜாங்சல் பேண்டேஜ், நீல பேண்டேஜ், அதை முள்ளில் வச்சு இந்த பக்கம் ஒரு அமுக்கி விட்டுருங்க, இந்த பக்கம் அமுக்கி விட்டுருங்க. கிச்சன் இறுக்க பிடிச்சிக்கிறோம். முள் காஞ்சிரும், அடுத்து ரத்தம் வராது. நீங்கள் வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் பேண்டேஜ் கிடையாது வாங்க தேவையில்லை. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சை கட்டு போகிறோம். அதை தேங்காய் மாதிரி அதை தொட்டே வைங்க, கிச்சன் கிருன்னு சாக்கு அடித்த மாதிரி பிடிச்சி ரத்தத்தெல்லாம் நிப்பாட்டிருங்க. நன்றி. அடுத்து கேளுங்க. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சைக்கற்பூரம் இது எங்கே வாங்குறதுன்னு கேட்குறீங்கன்னா, பெரிய தேர்முட்டி இருக்கீங்களா? மதுரையில் உள்ள ஆளுங்களுக்கு சொல்கிறேன். பெரிய தேர்முட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எய்த்தாப்பில் கடை, அந்த கடையில் பூரா இருக்குது. இது நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாயிரும். உங்களுக்கே தலைவலிக்குதுன்னா கொஞ்சம் இப்படி தேய்ச்சி பாருங்களேன், ஒரு செகண்டில் சொடக்கு ஒரு டயத்தில் தலைவலி போகும். முழங்கால் வலிக்குதான், அதுக்கும் தேய்ச்சி பாருங்கள், முழங்கால் போயிடும். தாய்க்கு அம்மாக்கெல்லாம் வந்து முழங்கால் வலி இருக்கும், அவங்களுக்கு தேய்க்க சொல்லுங்கள், முழங்கால் வலிலாம் இல்லாமல் போயிடும். பெரடி வலி இருக்குதா, அந்த புதினா உப்பு அந்த தேங்காய் மாதிரி தேய்க்க சொல்லுங்கள், கரகரன்னு தேய்க்க சொல்லுங்கள். ஆனால் காந்தம் உடனே இருக்கிறாயி ஒரு 5 நிமிஷத்தில் வலி நின்றுருங்க. நன்றி. அடுத்து கேளுங்க. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. கேள்வி பதில் நேரம் கேளுங்க, பதில் சொல்கிறேன். அந்த கோழி வந்து இன்னும் ஒரு 10 நாளில் ஒரு வாரத்தில் வெயிட் போட்டுட்டு வருது. 10 நாள் ஒரு வாரத்தில் அது முட்டைக்கு வந்துடும். ஆமாம், முட்டைக்கு வச்சு நான் அப்படியே அடக்கி வச்சு விட்ருவேன். முட்டையும் காமிப்பேன் உங்கள்கிட்ட, பாருங்கள், லைவ்லேயே காட்டுவேன் முட்டையை. ஆமாம்,
கோழி முதல் முட்டை எப்போ விடும்?
கரெக்டாக முதல் முட்டை அப்படின்னா 8 மாதத்தில் கேறும், 8.5 மாதத்தில் முட்டை வச்சிடணுமியா. அதுக்கு மேலே லேட் பண்ணி அப்படின்னா மலட்டுத்தன்மை கொடுத்துரும். ஆமாம், 8.5 மாதத்தில் கோழிங்கிறது முட்டை வச்சிடணும். ஒரு வயசு கோழியில் 2வது வகுப்பு வந்துடணும்யா. 3 மாதம் குஞ்சை பிரித்து விட்டுட்டு அடை வச்சாலும் சரி, இல்லை கழிச்சு விட்டாலும் சரி, அங்கிட்டு ஒரு 2 மாதம் உட்காந்துருக்குன்னா முட்டைக்கு வந்துடும். அங்கிட்டு ஒரு வருஷத்தில் ஒரு 4-5 குஞ்சோட மேயுஞ்சா. இதுதான் என் கணக்கு, கோழி கணக்கு அப்படி சொல்கிறேன். அப்படின்னா கரெக்டாக வரும். ஆனால் 10 மாதம் ஆகி முட்டை இடலை, 12 மாதம் ஆகி முட்டை இடலை அப்படின்னா மலட்டுத்தன்மை கொடுத்துரும். அதுக்கு என்ன ஏதுன்னு பாருங்கள். இல்லைன்னா டேப்லெட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மாத்திரை, அது 10 மாத்திரை வாங்கி போட்டால் உடனே ஒரு வாரத்தில் ரிசல்ட் கிடைக்குதியா. நெல் போட சொல்லிக்கிட்டு இருந்தேன், நெல் போட்டால் 6 மாதம் ஒரு வருஷம் ஆகுது. நீங்கள் மாத்திரை போட்டிங்கன்னா ஒரே வாரம் 10 நாளில் ரிசல்ட்டு. வயசு பாடி கோழி 4 வயசு கோழி 3 வயசு கோழிக்குன்னா 1 மாதம் 1.5 மாதம் ஆகுது. 1.5 வயசு கோழி 2 வயசு கோழி முட்டையிட்டு 6 மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னா ஒரே வாரத்தில் முட்டை வச்சுருங்க. நன்றி. அடுத்த கேள்வி கேளுங்க.
பாய், நம்ம வாங்கும்போது டப்னு பார்த்து வாங்கும்போது சண்டை போடுது.
ம் ஆ
ஆனால் வீட்டுக்கு வந்து டப்னு பார்த்தா சண்டை போட மாட்டேங்குது.
ஆ அப்படி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அப்படியே ஏனா தானே கூட்டில் போட்டுட்டு இறைய வைக்காமல் ஒன்றும் வைக்காமல் பார்த்தீங்கன்னா என்ன செய்யும்? அவர் வச்சுருக்கிறவர் வந்து கண்டிஷனில் வச்சுருப்பார். அந்த கண்டிஷனில் வச்சுருந்தா தானே சண்டை போடும். ஒரு 3 நாள் பட்டினியாக போட்டு இங்கேருந்து வரையும் போயிட்டு வரனா போவாங்களா? போக மாட்டாங்க. ஏன்னா உடம்புல வந்து ஹெல்த்தி இருக்காது. அதே மாதிரி தான் 3 நாள் நீங்கள் இறைய வச்சிங்கன்னா சண்டை போடும், அதே சண்டையை காட்டும். வாங்கும்போது நீங்கள் பார்த்த சண்டையை போடும். நீங்கள் இறை சரியாக போடாமல் அப்படியே விட்டுட்டு சாவை வாங்கியாச்சுங்கிறதுல கொஞ்சம் கோப்பையில் கம்பையும் வியாபாரியும் வச்சுருவீங்க. அது திங்கிற அளவுக்கு தான் திங்கும். அவர் லோடு பண்ணியிருப்பார், ஒரு 15-20 உருண்டை லோடு பண்ணியிருப்பார், ஒரு அவிச்ச முட்டையை போட்டிருப்பார், ஒரு 10 பருப்பை போட்டிருப்பார். அந்த மாதிரி போட்டுட்டு வந்து சண்டையை பாருங்க. அப்போ பல அந்த நீங்கள் பார்க்குற வாங்குகிற சண்டை போடும். அது சும்மா திருச்செல்ல மேயுது, இறை இறை திங்காமல் மேயுது அப்படின்னா அதுக்கு கூடின சண்டையாக இருக்கும். இப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்து அப்படியே போட்டு ஒரு வாரம் கழிச்சு பார்க்கக்கூடாது, கொஞ்சம் இறைய வைக்கணும். நீங்கள் லோடு மாவு ஏதாவது ஒன்று செய்யுங்க, பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும்.
அந்த நீங்கள் வாங்கிட்டு வர சண்டை அந்த சண்டை அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சாதாரணமாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் லோடு இல்லாமல் ஒரு டபுள்யூ பாருங்கள், அதே சண்டையை காட்டும். தெம்பு இருக்கிற வரையும் தாங்க அந்த சண்டை. வண்டியில் எப்படி பெட்ரோல் இருந்துச்சு ஓடுதோ, பெட்ரோல் குறைய குறைய வண்டி டக்கு டக்குன்னு அடித்து நின்று தெரியுமா, அதே மாதிரி தான் பெட்ரோல் இருக்கணும். அந்த பெட்ரோல்னால் எரவாடு நீங்கள் போட்டு அப்புறம் சண்டையை பாருங்கள். நன்றி. அடுத்து கேளுங்க. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. நான் உங்கள் பாய் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் அசல் சேவல் களம் வரலாறுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எது ஒன்று சந்தேகம்னாலும் எனி டைம் நீங்கள் கேளுங்க. ஆமாம், லைவ் வீடியோவில் நீங்கள் கேளுங்க, இல்லை ஃபோனில் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். என்ன இது கற்று வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துகிறேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெரிய காரிய விஷயம்லாம் கிடையாது. கற்று வச்சுக்கிட்டு அதை அப்புறம் அதையும் தெரியப்படுத்துகிறேன். இது ஒரு 80% எல்லாத்துக்கும் வெற்றியாக தானே இருக்குது. ஆமாம், இது நம்மளோட அழியாமல் எல்லாத்துக்கும் தெரியட்டும். சிலவங்க கட்டாளிகள் சொல்ல மாட்டாங்க. சொல்ல மாட்டாங்கன்னா என்ன, அது ஒரு கௌரவமாக இருப்பாங்க. இல்லை அப்படி கிடையாது, என்னப்பா எல்லாத்தையும் சொல்கிறீங்க? ஆமாம், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போகட்டும். நம்மளோட போயிடக்கூடாதுல்ல, எல்லாத்துக்கும் தெரியணும், மக்களுக்கு பூரா தெரியணும். சேவை கோழி வளர்க்குறவங்க மக்களுக்கு பூரா தெரியணும். இதுதான் என்னுடைய ஒரு மனசில் ஒரு ஆசை. ஆமாம். எத்தனை நிமிஷம் ஆகுதுப்பா?
13 நிமிஷம் ஆகுதுங்க.
13 நிமிஷம். அடுத்து கேள்வி கேளுங்க, பதில் சொல்கிறேன்.
ரப்புன சோலை கண்ணு போகுது.
ஆமாம், கண்ணு போகுது, அதுக்கு என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்களா? முருங்கை சாறு ஊற்றுவோம்யா. கண்ணு போச்சு அப்படின்னா உடனே ட்ரீட்மெண்ட் எடுங்க. இந்த டீப்பு 1 ரூபா டீப்பு இருக்குது பார்த்தீங்களா, கை இப்போ இந்த பொடிசாக இருக்கும், இந்த கான் இருக்கும், அது பிதுக்குறீங்கன்னா மருந்து வரும். அதை கூட போடலாம். இல்லை ஐப்ரோ இருக்குது, சொட்டு மருந்து இருக்குது, அந்த சொட்டு மருந்தை நீங்கள் வாங்கி போடலாம். உடனே உடனே அதை கிளியர் பண்ணுங்க. நீங்கள் அப்படியே விட்டுறாதீங்க. அப்படியே விட்டிங்கன்னா கண்ணு வந்து புற வச்சிருமியா, புற வச்சு நெட்டி வச்சிடும். உடனே அதை தொடச்சி க்ளீனாக அதில் உள்ள கசடு கிசடெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் மருந்தை போட்டு விடுங்க, கண்ணு கரெக்டாகிடும். கண்ணு கரெக்டாக இருப்பா, கண்ணு தெரியாது, போன கண்ணு வராதுல. அந்த ஒரு லெவலாக இருக்கும். ஒரு லெவலாக வழியிலே இல்லாமல் அடுத்த சேவலை பார்த்தா எதுக்குற தன்மையில் வரும். ஆமாம், அதே மாதிரி டப்புடி 4 தண்ணி வரையும் பார்க்குறீங்க அப்படின்னா ஓட்டு செக்கா கொடுத்துருங்க. ஓட்டு செக்கா கொடுத்தீங்கன்னா தான் புது சேவை மாதிரி இருக்கும். அந்த ரத்த கட்டு நீர் கீர் எல்லாத்தையும் அதை வாங்கிடும். நீங்கள் வந்து அப்படி ப்ரெஸ் ஆயிரும் சேவை அந்த ஓட்டு செக்கா கொடுத்தீங்கன்னா. இப்போ ஓட்டு செக்கா கொடுக்காம நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ரத்த கட்டு பூரா அப்படி கழுத்துலேயே நிற்கும். அடுத்து சேவலை காமிச்சோம்னா எதுக்கு அது காரணம் என்ன, உள்ள வலி எடுக்கும். அதனால் சொல்கிறேன், நீங்கள் உடனே ஓட்டு சக்கா கொடுத்துருங்க. அப்போலாம் வந்து ஓட்டு சக்கா ஒரு டப்பா நிறையா வச்சுருப்பாங்க எல்லாருமே. ஓடை நுணுக்கி பவுடர் ஆக்கி வச்சுருப்பாங்க. சட்டியில் போட்டு வறுத்து சண்டை முடிஞ்சுனா உடனே சேக்கா ஓட்டு சக்கா தான். ஒரு கரிசி மாதிரி துணியில் நல்லா மண்ணை சூடு உங்கள் தொடை தாங்குற அளவுக்கு சூடு ஆக்கி அந்த மண்ணில் கொட்டி சேக்கா உடனே கொடுப்பாங்க. நீர் கீர் எல்லாத்தையும் இழுத்துருங்க. அந்த ஓடு நாட்டு ஓடு இருக்குது, சீமை ஓடு இருக்குது, நல்லா நுணுக்கி செய்யுங்க. நன்றி. அடுத்து கேளுங்க. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. அசல் சேவல் கிளம்புறலாம் இருக்குது. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காணொலியை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாததெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஆமாம், லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் 2-3 நிமிஷம் இருக்குது. இதில் கேள்வி கேட்குறவங்க கேள்வி கேட்கலாம். ஆமாம், கேள்வி கேளுங்க.
பூ எல்லாமே உண்ணி சிவப்பு உண்ணியாக இருந்துச்சு. அந்த பச்சை பச்சை கற்பூரம், ஓம உப்பு, மெத்தால் இதை தான் வச்சு விட்டேன். பூரா உதிர்ந்து கீழே உதிர்ந்துருச்சுங்க. இப்போ ஒன்று கூட கிடையாது தலையில், அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது. அதைத்தான் நான் வந்து இப்போ காணொலியில் நான் சொல்கிறேன். எதுக்கு அடுத்தடுத்து சொல்கிறேன்னா, நீங்கள் ஓம உப்பு, புதினா உப்பு, பச்சை கற்பூரம் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு காலில் ஒரு வண்டியை ஏற்றிட்டாங்க, விரலில் கரணையே வருது, கால் கரணை தடிப்பு வரும், அதுக்கே நீங்கள் வந்து தேய்ச்சி விடலாம். தேய்ச்சி விட்டா அது வத்துதுங்க. ஆமாங்க, இதுக்கு மருந்து இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சோத்துக்கத்தாலையும் கிழங்கு மஞ்சாலையும் தேய்ச்சி கட்டுங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் அந்த புதினா உப்பை வச்சு பாருங்கள், உடனே வீக்கம் வத்துதுங்க. கண்ணை வீக்கம், புஷ்ஷுன்னு கண்ணை வீங்குது. அது என்னப்பா இப்படி வருது, நாங்கள் பிளேடெல்லாம் வச்சு அறுத்து விட்டு சேவை செத்து போச்சு பாய். நீங்கள் புதினா உப்பு அதை எடுத்து வச்சுக்கோங்க, அப்படி தேய்ங்க, வத்தி வீக்கம் வத்திரும். நன்றி. எவ்வளோ நேரம் ஆகுது?
16 நிமிஷம்.
16 நிமிஷம் ஆச்சா? இதோட அசல் சேவல் களம் வரலாறு இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். எல்லாம் அசல் சேவல் களம் வரலாறுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். ஆப்பா.